முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு பெரியாரை கேளுங்கள் இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும் அது ஆபாசமா போயிரும் ஏற்கனவே சொன்னேன் நான் அருவருப்பா ஆபாசமா பேச மாட்டேன் இதுல பெரியார் அவர்கள் சொன்னதே முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க சில மக்களை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்க பாருங்க இதெல்லாம் தாண்டியாச்சு எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது அதனால் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும் அதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு இன்னைக்கு அவர் பேசினார் அப்படின்னு சொல்றனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான் உண்மைதான் பேசியிருக்கிறாங்க ஆனால் நான் அதை பேச விரும்பவில்லை ஏன்னா அதை கடந்து நாங்கள் போய்விட்டோம் நாங்க பெரியார் எப்படி பாக்குறோம்னா என்மன் எண் மக்கள் யாத்திரையில ஸ்ரீரங்கத்தில் சொன்னோம் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது கோயிலுக்கு வெறிய அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும் அது பொது இடத்துல கொண்டே வச்சிடறோம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீகா காரங்க நீங்க போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க இப்படித்தான் நாங்க பெரியாரை பார்க்கறது ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியார பாரதிய ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை மாறல் அப்படியே தான் இருக்கும் தொல்காப்பியன் பொய்யன் சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார் இந்த கருத்துல உங்களுக்கு தெரியாது நான் சொன்ன தவறா போயிடும் விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூடநம்பிக்கையால் நம்பிக்கையால் முடிந்திருக்குங்க நாங்கள் திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஆரிய கைக்கூலி அதாவது ஒரு ஆரிய கைகூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க ஒரு நாள் பேசலாங்க ஆனால் அதற்குள்ள நான் போக விரும்பல அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன் அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும் அதை பற்றி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து பாரத ஜனதா கட்சி இதை முதல்ல எடுத்து அவர்களுக்கு ஆதரவாக கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டத்தை நாங்க நடத்தியிருக்கோம் திருப்பூர்ல நீங்க பார்த்திருக்கீங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கோம் அதனால் அவருடைய போராட்டத்திற்கு முழு ஆதரவை பாரதி ஜனதா கட்சி நாங்கள் அளிக்கின்றோம் சொல்லுங்கண்ணா நான் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன் நான் பெரியார பத்தி பேசுறேன் ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன் விவசாயம் என்ற அப்பா அம்மாக்கு தான் பிறந்தேன் அதில் எந்த மாற்று கருத்து இல்ல ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்த கருத்து எதுவும் இல்லை எனக்கு பிறப்பை பத்தி சந்தேகப்படா நான் சொல்லணும் இல்லை கிராமத்தில் தான் பிறந்தேன் அதுலேயும் சந்தேகம் இல்லை இதுவரைக்கும் ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை அதுலேயும் சந்தேகம் இல்லை வீட்டுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாடு எடுத்துட்டு வந்து ரைடு பண்ணல அதுலேயும் சந்தேகம் இல்லை இங்கே ரைடு அடிக்கும் போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்துருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெக்கலை அதுலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை அதெல்லாம் தாண்டி பக்கம் இருபத்தொன்னுக்கு நான் பிறக்கல அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியார பத்தி பேசுறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம் எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான் பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லி இருக்கிறாங்க நான் உங்க முறை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பப்ளிஷ் பண்ணி காட்டேன் அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முரசொலியை வாங்கி ஒரு பார்க்கணும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அதுவரை மாநில அரசு கையில் கிரிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ரட்டஜிக் மினரல் அதாவது அவசியமான கனிம வளம் அது வந்து மாநில அரசனுடைய கையில் இருந்துச்சு அது மத்திய அரசு சட்ட பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அது மத்திய அரசனுடைய பவருக்கு அது மாறுச்சு இன்னைக்கு பிரச்சனை வந்து தம்பிதுரை அவர்கள் அந்த தீர்மானத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படிங்கிறதான் பிரச்சனை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த டங்ஸ்டன் ஏலம் விட்டால் கூட மத்திய அரசுக்கு ஒரு ரூபாயிலிருந்து பணம் கிடைக்காது வரக்கூடிய எல்லா பணமும் மாநில அரசுக்கும் லோக்கல் பஞ்சாயத்துக்கும் தான் போகும் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரை சட்டப்பேரவையில் பிரச்சனையில உண்மை தவறி பல விஷயத்தை பேசியிருக்கின்றார் உண்மையை தவறி அந்த ப்ராசஸ் எப்படி வந்துச்சு இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க மாநில அரசு மத்திய அரசுக்கு எழுதின கடிதத்தை ஏன் வெளியிடல சட்டப்பேரவையில் வச்சிருக்கணும் இல்லையா இன்னைக்கு அப்பா அவர்கள் பாய்ந்து பாய்ந்து வேலை பார்க்கிறாரு திமுகவுக்கு இல்ல இந்த கட்சி அப்படி சொன்னாங்க எஃப்ஐஆர் இப்ப போட்டாங்க பொள்ளாச்சி சம்பவம் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை போல அப்பாவு தீர்ப்பு கொடுக்கிறார் ஏன் டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் அப்பாவு அவர்கள் முதலமைச்சரை பார்த்து மத்திய அரசுக்கு நீங்க எழுதின கடிதத்தை கொண்டு வந்து சட்டப்பேரவையில் காட்டுங்கன்னு கேட்டு அவர் நேர்மையான நடுநிலைமையான ஒரு ஸ்பீக்கரா நான் பார்ப்பேன் அதெல்லாம் செய்யல அதனால் அது போல உரிமை வீரர்கள் யாராவது கொண்டு வந்தா நாங்கள் அதை வரவேற்கின்றோம் அதை தவறாக பார்க்கவில்லை உதயநிதி அவருக்கு அண்ணா யுனிவர்சிட்டி கண்ணுக்கு தெரியாது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பாலியல் வழக்கு கண்ணுக்கு தெரியாது எஃப்ஐஆர் ஆர் லீக் ஆனது கண்ணுக்கு தெரியாது இது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது நீட்டுக்கான ரகசியம் இருக்கிறார் அதுவும் மறந்துட்டார் இப்ப அதனால உதயநிதி அவர்களை பொறுத்தவரை ஒரு ஒரு நாளும் உதயநிதி ஸ்டாலினுடைய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது தமிழக மக்கள் எங்களை பொறுத்தவரை நாங்கள் சந்தோஷப்படுறோம் தமிழக மக்களை பொறுத்தவரை ஒரு டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ல தகுதி இல்லாத ஒரு நபர் ஒரு குடும்பத்தில் பிறந்தார் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பொறுப்புல வந்து உட்கார்ந்தா ஒரு திரவிடியன் மாடல் எப்படி டிசாஸ்டர் மாடலாக மாறும் என்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகச் சிறந்த ஒரு உதாரணம் ஆனால் ஏற்கனவே பதில் சொன்னங்கன்னா நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டினுடைய தொண்டர்கள் மனசாட்சி படி இந்த தேர்தல பங்கேற்பாங்க ஒரு வாக்காளர்களாகும் ஜனநாயக முறையை நாங்கள் ஒரு கட்சியாக ரொம்ப ஆராய்ந்து அதுவும் பாரதிய ஜனதா கட்சியைப் போல் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் நட்டா அவர்கள் முடிவெடுத்து இதை தொலைபேசியில் அழைத்து இந்த முடிவு தான் சரி என்று சொல்கின்றார்கள் என்றால் எவ்வளவு ஆராய்ச்சிருப்பாங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம தேர்தலை புறக்கணிக்கல ஜார்க்கண்ட்ல பீக் நக்சலிசம் தேர்தலை புறக்கணிக்கல நார்த் ஈஸ்ட்ல புறக்கணிக்கல தமிழகத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிக்கிறோம் அப்படின்னா ஜனநாயகம் எந்த அளவுக்கு இங்கே கெட்டுவிட்டது என்பதை இதன் மூலமாக தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கண்ண இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறனால என்ன ஆக போதுங்க போறது இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் ஜனவரியில வந்துடும் இவர் எட்டு மாசமா எம்எல்ஏவா இருக்கிறனால என்ன ஆக போகுது ஒன்னாக போகுது இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காங்கிரஸ் ஜெயிச்சனால ஈரோடு கிழக்கு மாறிச்சா மாறல அண்ணா இவி கே இளங்கோவன் ஜெயிச்சனால மாறிச்சா மாறல எல்லாருக்குமே தெரியும் இது வந்து ஒரு காணல் நீரை போல நடக்கக்கூடிய தேர்தல் காணல் நீரால யாருக்கு என்ன பயங்கண்ணா யாருக்கு என்ன பயன் எந்த பயனும் கிடையாது அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அதைத்தான் நான் சொன்னேன் இது இடைத்தேர்தலுக்கான ஒரு இடைத்தேர் அப்படித்தான் நாங்க பார்க்கறோம் எதிரொலிக்கு போகும் இதுவரை எல்லா இடைத்தேர்தலும் ஆளுங்கட்சி தமிழ்நாட்டுல ஜெயிச்சுட்டு வர்றாங்க அதே கட்சி ஆராய்ந்து பாருங்க அடுத்து நடக்கக்கூடிய பொது தேர்தல்ல இடைத்தேரல்ல ஜெயிச்ச சீட்ட கோட்ட விட்டு இருக்காங்க ஒரு லட்சம் மார்ஜினல ஜெயிச்ச சீட்டை கோட்ட விட்டு அதனால இதனால யாரும் எதுவும் மாற போறது கிடையாது அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்தி ஜனநாயகத்திற்கு மறுபடியும் ஒரு கரும்புள்ளியத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சேர்க்க போது அது கூட பரவாயில்லனே சட்டப்பேரவையில் இல்லை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு எனக்கு சத்தியமா தெரியல யார் அவங்கள அப்பா அப்பான்னு கூப்பிட்டாங்க யாராவது அப்பா அப்பான்னு கூப்பிட்ட ஒரு வீடியோவை நான் பார்க்கணும் குழந்தைகளை அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க அவரே தூக்கத்தில் நாலு பேரை பக்கத்தில் வச்சுக்கு வராடுறேன் அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க இது போல பிதற்றுகின்ற ஒரு முதலமைச்சர் நாம் பார்க்குறோம் இன்பம் பொங்கும் பொங்கல் இதை தமிழகத்தில் பெண்கள் பார்க்கறாங்க குழந்தைகள் பார்க்குறாங்க அவருடைய குடும்பத்தில் இன்பம் பொங்குது அடுத்து இன்ப நிதி வர்றாரு அவர் எப்படி கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க தமிழக மக்களுக்கு எந்த இன்பமும் இல்லை துன்பம் தான் நடக்குது அதனால முதலமைச்சர் முன்னாடி தூக்கிட்டு சரியா இருக்கும் இன்பம் துன்பமாக மாறிவிடும் பெரிய சாதனை என்ன சாரிங்கண்ணா சாரி நாளைக்கு அஜித் வந்து எஃப் ஒன் ரேஸ்ல துபாயில டாய்லெட்டை பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார்னா திராவிட மாடல் ஆட்சியால தான் துபாயில டாய்லெட்டை பயன்படுத்துறாங்க ஏன்னா வேற வழியில் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாம சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்திருக்கார் நோ காட்ஃபாதர் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி முட்டு கொடுக்கறக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா இல்ல தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதிப்படத்தை ஓட்டினார் தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார் எவ்வளவு தைரியம் பாருங்க

எல்லா இடத்திலும் கூட காமனா இந்த கலெக்டர் ஆபீஸ்ல நடக்கக்கூடிய விவசாய சங்க கூட்டத்துல விவசாய சங்க தலைவர்கள் பொதுவாக பேசுறாங்க எல்லா இடத்திலையும் இன்னைக்கு விவசாயத்திற்கு ஒரு அரிசம் மரியாதை கொடுக்கவில்லை என்றால் திமுக அரசு அதிலும் குறிப்பாக பயிர் காப்பீடு திட்டத்திற்கு எந்த விதமான என்கரேஜ்மெண்ட்டும் கிடையாது மோடி ஐயா கொண்டு வந்தாலும் கூட ஆக்கப்பூர்வமாக அதை செயல்படுத்துவது கிடையாது வெள்ளத்துல தண்ணி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இதை எக்ஸ்டென்ட் பண்ணுங்க இன்னும் ஒரு மாசம் எக்ஸ்டென்ட் பண்ணுங்க ரெண்டு மாசம் எக்ஸ்டென்ட் பண்ணுங்கன்னு திராவிட மாடல் என்கின்ற ஒரு வார்த்தையை முதலமைச்சர் பயன்படுத்துறாங்கன்னா விவசாய பெருமக்கள் சொல்லுவார் எல்லாம் பால்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக விவசாய பெருமக்கள் இதை கவனிக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம் அனைவருக்கும் இனிய பொங்கல் ஈரோடு கிழக்கு தேர்தல்ல அண்ணன் சொல்றாரு கொலுசெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் வெள்ளி நிறைய இருக்கிற மாதிரி கொலுசு பார்த்து கொஞ்சம் நல்ல கொலுசா கொடுக்க சொல்லுங்க அப்புறம் அந்த அண்ணா அந்த ஹாட் பாக்ஸ் கொடுக்கும்போது உடையாத தரமான ஹாட் பாக்ஸ் எல்லாம் பார்த்து கொடுக்க சொல்லுங்க அப்புறம் மக்கள்ல கியூல நிக்க வைக்காதீங்க வேகமா வந்து என்னென்ன பொருள் கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போங்க அப்புறம் தயவு செஞ்சு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டுறாதீங்க நல்ல படம் நிறைய இருக்கு பட்டியல் அடைக்கும் போது அந்த படத்தை போடும் அந்த அண்ணே மூத்த பத்திரிகையாளர் அண்ணே சரியா கிடைச்சு சொல்றாரு சோ டி பொறுத்த வரைக்கும் பணம் பைய குறைச்சிக்கிட்டே வர போறாங்க அண்ணா இதுல ஒரு மாற்றம் வருட்டுங்கண்ணா காமெடியா பேசுறால் மாற்றம் வருட்டுங்கண்ணா நன்றி அண்ணா தேங்க் யூ கூட பாரதி